ஓம் விக்னேஸ்வரா போற்றி, ஓம் நவக்கிரக நேயர்களே போற்றி. கடகராசி நேயர்களுக்கு வணக்கம். கடகராசி காலப்புருஷ சக்கரத்தின் 4ஆம் இடம், மாதுருகாரகன் சந்திரனின் ஆட்சி வீடு. கடகராசிக்கு குரு பயிற்சி நல்லா இருக்குங்க. குரு பயிற்சி வந்து நல்லபடியாக நடந்திருக்கு. குரு பகவான் 11ஆம் இடத்துக்கு வந்திருக்கிறாரு. அதில் பெரிய யோகத்தை கொடுக்குறாரு. உங்களுக்கு இந்த அஷ்டமச்சனியில் குரு பயிற்சி வந்து ஒரு வரப்பிரசாதமாக இருக்குது. ஒரு பொற்கால வாழ்க்கையை கொடுக்குறாரு. உங்கள் ராசிக்கு யோகர். உங்கள் ராசிக்கு 6, 11, 6, 9 கூடிய குரு பகவான் 11ஆம் இடத்தை வந்து நல்ல அமைப்பை கொடுக்குறாரு. உத்தியோகத்தில் நல்ல ஒரு லாபத்தை கொடுப்பாரு. தொட்ட காரிய தொடங்கும், காரிய அனுகூலம் இருக்கும். நல்ல ஒரு மகாலட்சுமி யோகத்தை நல்ல சிறப்பாக செய்கிறாரு. ஓகே நேயர்களே, இந்த வீடியோ பதிவில் வந்து குரு தோஷம், குரு பரிகாரத்தை பற்றி பார்க்க போகிறோம். அது குரு தோஷம்னா வந்து ஜனன ஜாதகத்தில் சில பேருக்கு வந்து குரு தோஷம் இருக்கும். குரு பகவான் நல்ல நிலைமையில் இருந்திருக்க மாட்டார். லக்கண ரீதியாக மறைஞ்சு போயிருப்பார். பாவகிரகங்கள் கூட சேர்ந்துருப்பார். அப்படிப்பட்டவங்க எந்தெந்த கோயிலுக்கு போகலாம், பரிகாரம் பண்ணலான்னு இந்த வீடியோ பதிவில் சொல்கிறேன். உங்களுக்கு வந்து குரு தசை இப்போதைக்கு நடக்காது. புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு, 4ஆம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு ஆரம்பத்தில் நடக்கும். அதுக்கு பின்னாடி குரு திசை வந்து வயதானவங்களுக்கு தான் வரும். ஆயிலி நட்சத்திரத்தில் நடந்தவங்களுக்கு ஒரு 50 வயசுக்கு மேலே வரும். ஏன்னா ஆயிலி நட்சத்திரம் புதனுடைய நட்சத்திரம், அவங்களுக்கு நடக்கும். சரியா? புதன் திசை முடிஞ்சு கேது திசை, சுக்கிர திசை, சூரிய திசை, சந்திர திசை, செவ்வாய் திசை, ராகு திசை முடிஞ்சு குரு திசை நடக்கும். ஓகே, எப்படி இருந்தாலுமே ஒரு வயதான காலத்தில் தான் வரும். வாழ்க்கையில் 2ஆம் பகுதியில் தான் குரு திசை வரும். ரைட்டு. குரு திசை நடக்கிறவங்களுக்கும் இந்த வீடியோ பதிவு ஒரு முக்கியமான பதிவாக பார்க்கப்படுகிறது. குரு பகவான் உங்கள் ராசிக்கு வந்து ராஜயோகாதிபதி தான், நல்ல நிலைமையில தான் இருக்கிறாரு. அதுக்கு முன்னாடி வந்து நிறைய நேர்கள் கேட்டாங்க, குரு பகவான் தட்சிணாமூர்த்தி 2 பேரும் ஒன்றா சார் அப்படின்னு கேட்டாங்க. ஏன்னா நிறைய பேர் வந்து குருவை கும்பிட்றதுக்கு தட்சிணாமூர்த்தி கும்பிடலாம் அப்படிங்கிறாங்க. தட்சிணாமூர்த்திங்கிறது வேறு, தட்சிணாமூர்த்தி சிவன். சரியா நேரில் தட்சிணாமூர்த்திங்கிறது சிவபெருமான் தான் தட்சிணாமூர்த்தின்னு சொல்கிறோம். அவர் தெற்கு முகமாக உட்காந்துருப்பார். கல்லால மரத்துக்கு அடியில் உட்காந்து சனாதன முனிவர்களுக்கு அருள் பாலிக்கிறாரு. முகிலன் என்ற அரக்கனை காலில் போட்டு மீச்சிருக்கிறாரு. முகிலன் என்ற அரக்கன்னா என்ன? அந்த அரக்கன்னா என்ன? மனிதனுக்கு தேவையில்லாத குணநலங்கள் உள்ளவன் அர்த்தம். காமம், குரோதம், விரோதம், பஞ்சமா பாதங்கள் செய்கிறதெல்லாம் செய்யக்கூடாது. அது மாதிரி கெட்ட எண்ணங்கள், துர்சிந்தனைகளாக நம்ம அழிக்கணும். அதை சொல்கிறதுக்காக தான் அந்த முகிலன் என்ன அரக்கனை காலில் போட்டு மிதிச்சிருக்கிறாரு. ஓகே, அந்த தட்சிணாமூர்த்திங்கிறது வேறு. அவர் சிவனாலயத்தில் இருப்பார். சரியா நேரில் மௌன குருவாக இருக்கிறாரு. தெற்கு பக்கம் நோக்கி இருக்கிறாரு. ஸோ குரு பகவானுங்கிறது வந்து கிரகங்களில் வந்து வியாழன். இவர் வந்து கிரகங்களில் வந்து தேவகுரு பட்டம் பெற்றவர். சிவபெருமானால் குரு என்று அழைக்கப்பட்டவர். தேவர்களுக்கெல்லாம் குரு குரு பகவான் வியாழன் என்ற கிரகம். இவர் வந்து நவக்கிரக சன்னதி போனீங்கன்னா வடக்கு பக்கம் இருப்பார். சரியா? வடக்கு பக்கம் இருப்பார். மஞ்சள் ஆடை அணிஞ்சிருப்பார் குரு பகவான். தேவகுரு பிரகஸ்பதி பொன்னானன்.
குரு பகவான் வேறு, தட்சிணாமூர்த்தி வேறு. தட்சிணாமூர்த்தி தென்முகமாக இருப்பார், குரு பகவான் வந்து வடக்கு முகமாக நவக்கர சன்னதியில் இருப்பார். ஓகே, இந்த ஒரு சந்தேகத்துக்காக தான் இந்த விளக்கத்தை கொடுத்தேன். நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், தெரியாதவர்கள் புரிஞ்சுக்கோங்க, தெரிஞ்சுக்கோங்க. சரி சார், இப்போ வந்து இந்த ஜனன ஜாதகத்தில் குரு தோஷம்னா அப்படின்னா, நீங்கள் பொதுவாக வந்து கடகராசியில் வந்து மேச லக்கணம், கடக லக்கணம், சிம்ம லக்கணம், விருச்சிக லக்கணம், தனுசு லக்கணம், மீன லக்கணம், இந்த 6 லக்கணத்தில் பிறந்திருந்தீங்கன்னா குரு நல்ல பலன்களை கொடுப்பார். பொதுவாகவே இந்த 6 லக்கணத்துக்கு வேண்டிய கிரகமாக வருவார். அதுபோக துலா லக்கணம், ரிஷப லக்கணம், மிதுன லக்கணத்தில் பிறந்தீங்கன்னா குருவுடைய அன்பளிப்பு அந்த அளவு இருக்காது, குருவுடைய கான்ட்ரிபியூஷன் அந்த அளவுக்கு இருக்காது, பங்களிப்பு நல்ல பதமாக இருக்காது. காரகத்துவத்தையும் செய்ய மாட்டார், ஆதிபத்திய விஷயத்தையும் செய்ய மாட்டார். காரகத்துவம்னா என்ன? புத்திர பாக்கியத்தில் சில பிரச்சனைகள் கொடுப்பாரு, இல்லைன்னா பிள்ளைகள் விஷயத்தில் நல்ல ஒரு இணக்கத்தை கொடுக்க மாட்டார், பிள்ளைகளால் செலவாக கொடுப்பார், பணம் நிறைய செலவாகும். சரியா? பொருளாதாரம் கையில் நிற்காது, செலவு நிறைய பண்ணுற மாதிரி இருக்கும், விரயம் இருக்கும். அதுபோக மகர கும்ப கன்னி லக்கணத்துக்கும் குரு வந்து ஒரு மத்தியம பலனை தான் கொடுப்பார். அந்த லக்கணத்தை சார்ந்தவர்களுக்கும் அந்த லக்கணத்தில் பிறந்தவர்களுக்கும் குரு வந்து ஒரு நல்ல பலன்களை கொடுக்க மாட்டார். சரி, இப்போ நீங்கள் எந்த லக்கணத்தில் பிறந்திருந்தாலுமே குரு கெட்டு போயிருக்கக்கூடாது. சரியா? குரு வந்து சனி கூடயோ, நீச சனி கூடயோ, இல்லைன்னா நீச செவ்வாய் கூடயோ, இல்லைன்னா அமாவாசை சந்திரன் கூடயோ, ராகு கூடயோ, கேது கூடயோ சேரக்கூடாது. இதில் கேது கூட சேர்றதை வந்து சில பேர் கேல யோகம்பாங்க. கேல யோகங்கிறது ஒரு யோகம் தான், முக்கியமான யோகம் தான். ஆனால் அது குரு கேது கூட சேர்ந்தனாப்பில் கேல யோகம் கிடைக்குமாங்கிறது கிடையாது. கேல யோகங்கிறது கோடீஸ்வர யோகம். அதுக்கு வந்து ஜனன ஜாதகத்தில் லக்கண ரீதியாக 2, 5, 9, 11ஆம் இடம் வலுத்து லக்கணாபதி வலுத்து இருக்கணும். சரியா? அதில் சில கணக்குகளாக இருக்குது. அந்த சூட்சும விதிகள்லாம் கட்டுப்பட்டு இருந்துச்சுன்னா, நல்லபடியாக இருந்துச்சுன்னா அந்த கோடீஸ்வர யோகம் கிடைக்கும். குருவும் கேது சேர்ந்தாப்புல மட்டும் கோடீஸ்வர யோகம் கிடைக்கிறதுங்கிறது ரொம்ப ரேர், அது வந்து சாத்தியப்படுறது அல்ல. அதுபோக குரு வந்து தன்னோட விசேஷ பறவையால் கேதுவை பார்த்தாலும் நல்ல யோகம்தான். தன்னோட 5ஆம் பறவையாலும் 9ஆம் பறவையாலும் பார்க்கணும். 7ஆம் பறவையால் பார்க்கக்கூடாது. ஏன்னா 7ஆம் பறவையால் பார்த்தாருன்னா குரு கூட ராகு இருக்கிறாருன்னு அர்த்தம். சரியா? அது ஒரு கணக்கு இருக்குது. அதனால் குரு வந்து தன்னோட விசேஷ பறவையால் 9ஆம் பறவையாலோ 5ஆம் பறவையாலோ கேதுவை பார்த்தாருன்னா அவங்களுக்கு வந்து அந்த யோகம் இருக்கும். கூடுதலாக வந்து ஆன்மீகத்தில் ஒரு பற்றும் இருக்கும். ஆன்மீக ஞானகாரகன ஆன்மீக காரகன் பார்க்கறதுனால ஒரு யானை பற்று இருக்கும், யானை தூண்டுதல் இருக்கும், துறவரம் இருக்கும். இப்படி வந்து ஒரு பற்றில் போவாங்க. அவங்க இல்லறத்தை விட்டு அடுத்த லெவலுக்கு போகிறதுக்கு யோசனை பண்ணிகிட்டு இருப்பாங்க. சரி நேயர்களே, இது வந்து ஒரு டாபிக் தான், இது ஒரு தகவல் தான். இருந்தாலும் நம்ம முக்கியமான டாபிக் வந்துடுவோம். நம்ம வீடியோ போட்ட நோக்கம் வந்து குரு தோஷம் அடைந்தவர்களுக்கு குரு தோஷம் நீக்க எங்கெங்கே போகலாம், அந்த பரிகாரம் அப்படின்னு பார்த்தோம்னா, மொதல் வருது வந்து சென்னை பாடி திருக்கோயில் வருது. சென்னை பாடியில் இருக்கிற வலிதாயநாதர் திருக்கோயில். அங்கே வந்து வள்ளீஸ்வரர்னு சிவபெருமான் இருக்கிறாரு. அங்கே சிவனே வந்து குருவாக இருக்கிறாரு. குரு பகவானே வந்து சிவனை வழிபட்டதுனால இது குருவுக்கு வந்து உரிய ஸ்தலமாக, பரிகார ஸ்தலமாக பார்க்கப்படுகிறது. அதனால் சென்னையில் இருக்கிறவங்க பாடியில் இருக்கிற திருவல்லீஸ்வரர் கோயிலுக்கு போயிட்டு வரலாம்.
இந்த கோயில் நான் சொல்கிற கோயில் எல்லாமே தமிழ்நாட்டில் தான் இருக்குது. சில கோயில் வந்து சென்னையில் இருக்குது, சில கோயில் வந்து டெல்டா மாவட்டம், மத்திய மாவட்டம், கிழக்கு மாவட்டம், மேற்கு மாவட்டத்தில் இருக்குது, தெற்கு மாவட்டத்தில் இருக்குது. அந்தந்த இடத்துல சாத்தியப்பட்டவர்கள் போய்க்கோங்க. போக முடியாதவங்க பக்கத்தில் இருக்க சிவன் கோயிலுக்கு போய்க்கோங்க. அங்கே உள்ள தட்சிணாமூர்த்தியோ குரு பகவானையோ கும்பிட்டுக்கோங்க. அடுத்து தஞ்சாவூர் டெல்டா மாவட்டத்தில் தஞ்சாவூர்லேருந்து 10 கிலோமீட்டர் தூரத்தில் திட்டைன்னு ஒரு ஊடு இருக்குது. திட்டையில் வந்து வசிஷ்டேஸ்வரர் திருக்கோயில். இங்கே வந்து வசிஷ்டேஸ்வரும் திருபெருமானும் காட்சி அளிக்கிறாங்க. அதாவது மூலவராக இறைவன் இறைவி ரெண்டு பேருக்கும் தனி சந்நிதி இருக்குது. இங்கே வந்து நின்ற கோலத்தில் வந்து குரு பகவான் இருக்கிறதுனால, ராஜகுருவாக இருக்கிறதுனால இங்கே வந்து இந்த வசிஷ்டேஸ்வரரை கும்பிடுறது நல்ல அமைப்பு. சரியா? சிவனை கும்பிடுறது நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. ஒரு நல்ல ஒரு ஐதீகமாக இருக்குது. சரியா நேர்களே? இங்கே வந்து இறைவனுக்கும் இறைவிக்கும் நடுவிலே வந்து குரு இருக்கிறாரு. நின்ற குருவாக ராஜகுருவாக இருக்கிறாரு. ஓகே, அடுத்து திருவாரூர் ஆலங்குடி ஆபத் சகாசேஸ்வரர் கோயில். ஆபத் சகாசேஸ்வரர் கோயிலுக்கு வந்து நவக்கர ஸ்தலம். சரியா? குரு பகவானுக்கு உள்ள முக்கியமான ஸ்தலம் இது. திருவாரூர் மாவட்டத்தில் உள்ளது. இங்கே வந்து குரு பகவான் வந்து தட்சிணாமூர்த்தியாகவே இருக்கிறாரு. அவர் வந்து 24 தன் சீடர்களுக்கு வந்து 24 அக்ஷர மந்திரத்தை சொல்லி ஒரு ஐதீகத்தில் இருக்கிறாரு. அதனால் நீங்கள் அங்கே போனீங்கன்னா 24 விளக்கு ஏற்றலாம். இல்லைன்னா 24 முறை அவர் சுற்றி வருது வந்து சால சிறந்தது. குரு பகவானுக்கு மஞ்சள் நிற ஆடைகளை அணைக்கலாம். முல்லை பூக்களை வந்து அர்ச்சனை செய்யலாம். ஓகே, அடுத்து மயிலாடுதுறை மயூரநாதர் திருக்கோயில். இது வந்து காசிக்கு நிகராக பார்க்கப்படுகிறது. காசி விஸ்வநாதர் கோயிலுக்கு நிகராக உள்ள கோயில் இந்த மயூரநாதர் சுவாமி கோயில். இங்கே வந்து குரு பகவான், இங்கே உள்ள தட்சிணாமூர்த்தியே குரு பகவானாக இருக்கிறாரு. அதனால் இந்த தட்சிணாமூர்த்தியை வழிபட்டீங்கன்னா குருவுடைய தோஷ நிவர்த்தி கிடைக்கும். ஒரு நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. அடுத்து காரைக்குடி பட்டமங்கலம் தட்சிணாமூர்த்தி கோயில். இது வந்து சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் பக்கத்தில் இருக்குது பட்டமங்கலம். இங்கே வந்து சிவபெருமானே வந்து கார்த்திகை பெண்களுக்கு சாபத்தை நீக்கியிருக்கிறாரு. அதனால சிவபெருமானே தட்சிணாமூர்த்தியாக கிழக்கு பக்கம் நோக்கி இருக்கிறாரு. பொதுவாக தட்சிணாமூர்த்தி தெற்கு பக்கம் தான் இருப்பார். இங்கே வந்து கிழக்கு பக்கம் நோக்கி இருக்கிறதுனால இங்கே உள்ள தட்சிணாமூர்த்தியை நீங்கள் கும்பிட்டுட்டு கோயிலுக்கு பின்னாடி ஒரு ஆலமரம் இருக்குது. அந்த ஆலமரத்தையும் 12 முறை சுற்றி வந்தீங்கன்னா குரு தோஷம் நீங்கும். குருவால் நல்ல ஒரு வளம் பெருகும். பொதுவாக குரு பகவானுக்கு நான் சொல்கிற கோயிலுக்கெல்லாம் போட்டு வந்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் வந்து உங்களுக்கு புத்திர பாக்கியம் கிடைக்கும். அதுபோக புத்திர வழியில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். கையில் காசு பணம் இருக்கும். நீங்கள் ஈடுபடுற காரியம், தொழில், வியாபாரத்தில் நல்ல ஒரு லாபம் இருக்கும். அந்த லாபம் ஆயிரமாவோ லட்சமாவோ கோடிகளாக மாறலாம். அதுக்கு வந்து ஜனன ஜாதகத்தில் குரு இருக்கிற நிலைமை 2, 5, 9, 11ஆம் இடங்கள். அதுபோல் நடக்கிற தசாபுத்தி வளர்த்து இருந்ததுன்னா கண்டிப்பாக கோடீஸ்வர யோகம் கைகூடும். அடுத்து வந்து ஸ்ரீ வைகுண்டம் ஆழ்வார் திருநகரி. இது சவுத்தில் இருக்குது, தூத்துக்குடி மாவட்டம். இங்கே வந்து ஸ்ரீ வைகுண்டம் ஆழ்வார் திருநகரி வந்து நம்மாழ்வார் பிறந்த இடம். ஆதிநாத பெருமாள், அதாவது பெருமாளே வந்து குருவாக இருக்கிறாரு. ஸோ பெருமாளை கும்பிடுறது வந்து குரு தோஷங்கள்லாம் நீங்கிறது ஒரு நம்பிக்கை. அடுத்து திருச்செந்தூர் முருகன் கோயில், அறுபடை வீடுல 2ஆம் படை வீடு. இங்கே முருகப்பெருமானே வந்து மேதா தட்சிணாமூர்த்தியாக காட்சி அளிக்கிறாரு. அதனால் முருகப்பெருமானை கும்பிடலாம். இது வந்து அறுபடை வீடுல கடற்படை, அதாவது வந்து நீர்ஸ்தலம் திருச்சீரலைவாய். இங்கே வந்து முருகன் வந்து தட்சிணாமூர்த்தியாகவே மேதா தட்சிணாமூர்த்தியாக காட்சி அளிக்கிறதுனால திருச்செந்தூர் முருகப்பெருமானை கும்பிடுறது சால சிறந்தது. அடுத்து வல்லநாடு கைலாச திருநாதர் கைலாசநாதர். இது தூத்துக்குடி மாவட்டம் வல்லநாட்டில் இருக்குது. வல்லநாட்டு பக்கத்தில் இருக்கிற மொரப்ப நாட்டில் இருக்குது. இங்கே வந்து குரு பகவானே வந்து சிவனே வந்து குருவாக இருக்கிறதுனால சிவபெருமானை கும்பிடுறது வந்து ரொம்ப முக்கியம். சரியா? சிவபெருமானே கும்பிடுறது வந்து சால சிறந்தது.
ரைட்டு. அதே மாதிரி செங்கோட்டை, அதாவது தென்காசி மாவட்டம் செங்கோட்டைக்கு பக்கத்தில் புளியரைன்னு ஒரு இடம் இருக்குது. புளியரை டு கொல்லம் ரோட்டில் தட்சிணாமூர்த்தி கோயில்னு ஒன்று இருக்குது. இதுவும் வந்து சிவன் கோயில் தான். அங்கே தட்சிணாமூர்த்திக்கு தனி சன்னதி இருக்குது. அங்கேயும் வந்து குரு ஸ்தலமாக தான் பார்க்கப்படுகிறது. அந்த பக்கத்தில் இருக்கிறவங்க அங்கே போகலாம். நல்ல ஒரு இயற்கை ரம்மியமான சூழல் நிறைந்த இடம், ஒரு மலைக்கோயில், அந்த கோயிலுக்கும் போகலாம். புளியரை தட்சிணாமூர்த்தி திருக்கோயில். அதுபோக தேனி மாவட்டம் குச்சனூர் கோயிலுக்கும் போகலாம். இப்படி பலதரப்பட்ட கோயில்கள் இருக்கின்றன. அதில் முக்கியமான கோயிலை சொல்லியிருக்கிறேன். இது அந்தந்த ஏரியாவில் இருக்கிறவங்க அந்தந்த கோயிலுக்கு போங்க. கடகராசியில் பிறந்தவங்களுக்கு இப்போ குரு நல்ல நிலைமையில தான் இருக்கார். இருந்தாலும் நீங்கள் போயிட்டு வர்றது ஒரு நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும். இது உடனே போகணும் கிடையாது. உங்களுக்கு சௌகரியப்பட்ட நாளில் போங்க. வியாழக்கிழமை போகிறது ரொம்ப சிறந்தது. இல்லைன்னா உங்கள் ஜென்ம நட்சத்திரத்தை அன்றைக்கி போங்க. புனர்பூச 4ஆம் பாதம், பூசம், இல்லைன்னா ஆயிலி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க உங்கள் பிறந்த நட்சத்திரத்தை அன்றைக்கி போங்க. வளர்பிறை காலத்தில் போங்க. அமாவாசை முடிஞ்சு நட்சத்திரம் வரும், சரியா? அந்த காலகட்டத்தில் போனீங்கன்னா சிறப்பு. எப்பயுமே இந்த கோயில்களுக்கு போகிறது வந்து வளர்பிறை காலத்தில் சூஸ் பண்ணி போங்க. ஒன்று உங்கள் ஜென்ம நட்சத்திரத்தை அன்றைக்கி போகலாம். இல்லைன்னா சம்மந்தப்பட்ட அந்த கிரகத்துக்கு உள்ள கிழமைக்கு போகலாம். இப்போ குருனா வியாழக்கிழமை போகலாம், சுக்கிரன்னா வெள்ளிக்கிழமை போகலாம். இப்படி ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒரு கிழமை இருக்குது. அந்த கிழமைக்கு நீங்கள் போகலாம். ஆனால் வளர்பிறை காலத்தில் போனீங்கன்னா சால சிறந்தது. ஓகே, இது எதுவும் போக முடியாதவங்க, சார் நான் பாடு சொல்லி பயங்கரமாக இருக்குது, வேலை வெட்டிக்கு போயிட்டு வர்றதே கஷ்டமாக இருக்குது, என் பாடே பெரும்பாடாக இருக்குது, இதில் இங்கிட்டலாம் போக முடியாது சார், என்னை கஷ்டப்படுத்தாதீங்க, ஏதோ வீடியோ போடுறீங்க பார்க்குறோம், அங்கே போங்க இங்கே போங்கன்னெலாம் சொல்லாதீங்க, கையில் காசு இல்லை அப்படின்னு சொல்கிறவங்களும் இருக்கிறாங்க. ஏன்னா இங்கே பலதரப்பட்ட மக்கள் இருக்கிறாங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒரு சூழ்நிலை இருக்குது. இருக்கிறவன் போகலாம், இல்லாதவன் என்ன பண்ணுவான் பாவம். இப்போ கரண்ட் இல்லை. இப்போ நான் இந்த வீடியோ பேசும்போது கூட கரண்ட் இல்லாமல் தான் பேசிகிட்டு இருக்கிறேன். கரண்ட் இல்லை, பவர் கட் அடிக்கடி தான் ஆகுது. என்ன பண்ண முடியும்? ஃபோனை வந்து நெட்டை போட்டு தான் பேசிகிட்டு இருக்கிறேன். கரண்ட் இல்லை. இப்போ கரண்ட்டு மெட்ராஸ் முழுக்க கரண்ட் இருக்குது. மெட்ராஸில் பவர் கட்டு கிடையாது. மற்ற மாவட்டத்தில் நிறைய பவர் கட்டு ஆகத்தான் செய்யுது. இது யார்கிட்டையும் சொல்ல முடியாது. சில இதை ஏற்றுக்கிட்டு தான் போகணும். நம்ம இருக்கிறவன் வந்து ஏசியை போட்டு உட்காந்துக்கிறவான், இல்லாதவன் வந்து விசிறியை வச்சு வீசிகிட்டு இருக்க வேண்டியதான். அப்படி கஷ்டப்படுறவங்க வந்து வீட்டு பக்கத்தில் இருக்கிற சிவன் கோயிலுக்கே போங்க. அங்கே சிவபெருமான் கோயிலில் நவக்கிரகங்களில் குரு பகவான் இருப்பார், அவரை கும்பிடுங்க. அவருக்கு வந்து தேங்காய் பழம் உடைங்க, நெய் தீபம் போடுங்க, குரு மந்திரத்தை சொல்லுங்கள். குரு பரமா குரு விஷ்ணு குருதேவு மகேஸ்வர குரு சஸ்தா பரபரமா தஸ்மஸ்தி குருவே நமகன்னு சொல்லுங்கள். குருவை வந்து சுற்றி வாங்க. உங்கள் கவலையெல்லாம் உங்கள் கோரிக்கையெல்லாம் சொல்லுங்கள். மனதார கும்பிடுங்க. தட்சிணாமூர்த்தி இருப்பார், அவரையும் கும்பிடுங்க. மனதார கும்பிடுங்க. நீங்கள் சொல்கிற வார்த்தை எல்லாமே மந்திரமாக மாற்றப்படும். சரியா? நெஞ்சமே கோயில் நினைவே சுகந்தம் பூஜை கொலை வராய் பராபரமே. நம்ம எந்த அளவுக்கு இறைவனை மனமுறை கும்பிட்றோமோ அந்த அளவுக்கு இறைவன் நமக்கு செவி சாப்பார். ஒரு நாளில் நடக்குதோ இல்லையோ, கண்டிப்பாக ஒரு காலத்தில் கண்டிப்பாக நல்ல பலன்களை கொடுப்பாரு. அதில் நம்பிக்கை இருக்குது. அந்த நம்பிக்கையோடு கும்பிட்டிங்கன்னா நல்லபடியாக நடக்கும். கோயிலுக்கும் போக முடியாதவங்க, சார் என்னால் கோயிலுக்கும் போக முடியல அப்படின்னு நினைக்கிறவங்க வீட்டில் இருக்குங்க பெரியவங்களை கும்பிடுங்க. பெரியவங்க கிட்ட ஆசீர்வாதம் வாங்குங்க. அவங்க பேச்சை கேளுங்க. தாய் தகப்பன் பேச்சை கேளுங்க. பெரியவங்களை கும்பிட்றது பெருமாளை கும்பிட்ற மாதிரி தான். அதனால் பெரியவங்க வீட்டில் இருக்க அம்மா அப்பா தாத்தா பாட்டியை நமஸ்காரம் பண்ணுங்க. அவங்க பேச்சை கேளுங்க.
படிக்கிற மாணவர்கள் ஆரம்ப கல்வியாக இருந்தாலும் சரி, காலேஜ் படிக்கிற மாணவர்களாக இருந்தாலும் சரி, டீச்சர், லெக்சரர், ப்ரொஃபஸர் இவங்களை மதிங்க, அவங்க பேச்சை கேளுங்க. அவங்களாம் குருஸ்தானத்தில் இருக்கிறவங்க. அவங்க தனிப்பட்ட வாழ்க்கையில் எப்படி இருந்தாலுமே நல்லவங்களா கெட்டவங்களா அதெல்லாம் நம்ம ஆராய்ச்சி பண்ண வேண்டாம். பட் அவங்க வகிக்கிற ஸ்தானத்துக்கு ஒரு மரியாதை. மாதா பிதா குரு தேவம்னு சொல்லியிருக்கிறாங்க. குருவை தூக்கி முன்னாடி மூணாவது இடத்துல வச்சுருக்காங்க. அதனால் சொல்லிக் கொடுக்குற ஆசிரியர் பெருமக்களை மதிச்சிங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு குருவின் அருள் கிடைக்கும். நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. கடகராசிக்கு தொடர்ந்து வீடியோ போடுறேன், கிரக நிலையில் சொல்கிறேன். இந்த வீடியோ வந்து நான் ராசி பலனுக்காக சொல்லலை, இந்த குருவுடைய பரிகார ஸ்தலம், குருவுடைய தோஷ நிவர்த்திக்காக தான் இந்த வீடியோ போட்டேன். இதுபடி நீங்கள் நடந்துக்கிட்டீங்கன்னா, இந்த கோயில் குளத்துக்கெல்லாம் போயிட்டு வந்தீங்கன்னா நல்லபடியாக இருக்கும். முடியாதவங்க நான் சொன்ன காரியத்தை செய்யுங்க, நல்லாயிருக்கும். வாழ்த்துக்கள். எல்லாம் வல்ல இறைவன் கடகராசினியர்களுக்கு சில சௌபாக்கியத்தையும் சில ஐஸ்வர்யத்தையும் சில நன்மைகளையும் கொடுப்பார். அனைத்து வளங்களையும் நலங்களையும் பெற்று தேக ஆரோக்கியத்துடன் தீர்க்காயுளுடன் நீடோடி வாழ்க, நிறைந்த வளம் பெறுக. நன்றி நேயர்களே.